ஆரம்பிக்கலாமா? பாராயது உண்டுமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய் கீண்ட சீரானை எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பசித்த போரேற்றினை புனர் மருதம் இரணடந்த பொற்குன்றினை காரானை இடர்கடிந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. பாராயது உண்டுமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய் கீண்ட சீரானை எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பசித்த போரேற்றினை புனர் மருதம் இரணடந்த பொற்கொன்றினை காரானை இடர்கடிந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. பூண்டவத்தம் பிறர்க்கடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்று என்றும் போதி மாண்டு அபத்தம் போகாதேவம்பின் எந்தை என் வணங்கப்படுவானை கணங்களேத்தும் நீண்டவத்தை கருமுகிலை எம்மான் தன்னை நின்ற ஊர் நித்திலத்தை தொத்தார் சோலை காண்டவத்தை கனல் எரிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. பூண்டவத்தம் பிறர்க்கடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்று என்றும் போதிமாண்டு அவத்தம் போகாதே வம்பின் எந்தை என் வணங்கப்படுவானை கணங்களேத்தும் நீண்டவத்தை கருமுகிலை எம்மான் தன்னை நின்ற ஊர் நித்திலத்தை சொத்தார் சோலை காண்டவத்தை கனல் எரிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. உடம்புருவில் மூன்று ஒன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்றானை அன்று மேய்ச்சி விடம்பருகு வித்தகனை கன்று மேய்த்து விளையாட வல்லானை பறைமீகானில் தடம்பருகு கருமுகிலை தஞ்சை கோவில் தவநெறிக்கோர் பெருநெறியை பையங்காக்கும் கடும்பரிமேல் கற்கியை நான் கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே.
பேய்த்தாயை முளை உண்ட பிள்ளை தன்னை வினை மறுப்பிற் கருங்களிற்றை வினைமான் நோக்கி பாய்த்தாயர் தயிர் வெண்ணை அமர்ந்த கோவை அந்தணர்தம் அமுதத்தை குறவை முன்னே கோத்தானை குடமாடு கூத்தன் தன்னை கோகுலங்கள் தளராமல் குன்றமேந்தி காத்தானை எம்மானை கண்டுகொண்டே அடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே பாய்த்தானை திருசகடம் பாரி வீழ பாலகனாய் ஆலிலையில் பள்ளி ஈந்தானை இளங்கொலி தேர் மணிக்குன்றன்ன ஈரிரண்டு மால் மறைத்தோள் எம்மான் தன்னை தோய்ந்தானை நிலமகள் தோள் தூதிற் சென்று அப்பொய்வரை வாய் புகப்பெய்த பள்ளர் மங்க காய்ந்தானை எம்மானை கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே கிடந்தானை தடங்கடலுள் பணங்கள் மேவி கிளர் புரிய பரிதிரிய அதனின் பின்னே படர்ந்தானை படுமதத்த களிற்றின் கொம்பு பறித்தானை பாரிடத்தை ஏறுகிற இடந்தானை வளை மறுப்பின் ஏனமாகி இருநிலம்பும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் கடந்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் தலசயனத்தே பேணாத வலியரக்கர் வெளிய அல்லு பெருவரை தோள்கிற நெறிந்து அன்று அவுணர் கோனை பூணாகம் பிளவெடுத்த போர் வல்லோனை ஒரு கடலுள் துயிலமர்ந்த புள்ளூர்தியை ஊனாக பேய்முலை நஞ்சு உண்டான் தன்னை உள்ளுவார் உள்ளத்தே உரைகின்றானை காணாது திரிதருவேன் கண்டு கொண்டேன் கனிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே பெண்ணாகி இன்னமுதம் பஞ்சித்தானை பிறைய என்று அன்று அடல் அறிவாய் பெருகினானை மெய்யமென்னும் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி எண்ணானை எண்ணிறந்த புகழினானை இளங்கொலி தேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை கண்ணார கண்டு கொண்டேன் மல்லை தலசயனத்தே கொண்டாயார்தாம் பரவும் அடியினானை அடிகடந்தாளார்க்கு ஆளாய் உய்தல் விண்டானை இளங்குண்ட மலங்கை வாய் சரங்களாண்டு பண்டாய வேதங்கள் நான்கும் ஐந்து வேள்விகளும் கேள்வியோடு அங்கமாறும் கண்டானை தொண்டனேன் கண்டு கொண்டேன். அடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே படநாகத்தனை கிடந்து அன்று அவுணர்கோனை படவை கொண்டு மருதிடை போய் பழனவேலி தடமார்ந்த கடல் மல்லை தலசயனத்து தாமரை கண் துயிலமர்ந்த தலைவன் தன்னை கடமாறும் கருங்கள் இருவல்லான் வெல்வோர் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் திடமாக இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் தீவினையை முதலறிய வல்லார் தாமே. படநாகத்தனை கிடந்து அன்று அவுணர்கோனை படமிகுண்டு மருதிடை போய் பழனவேலி கடமார்ந்த கடல் மல்லை தலசயனத்து தாமரை கண் துயில் அமர்ந்த தலைவன் தன்னை கடமாறும் கருங்கள் இருவல்லான் வெல்போர் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் திடமாக இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் தீவினையை முதலறிய வல்லார் தாமே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.